இன்றைக்கி வந்து அரைச்சுவிட்ட சிக்கன் குழம்பும் களியும் தான் நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். இந்த சிக்கன் குழம்புக்கும் அந்த களிக்கும் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Hi, good morning recipe channel. நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி.
இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் குழம்பும் களியும் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு 50 கிராம் பக்கமாக ஒரு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். 4 லவங்கம், 2 பட்டை போட்டுக்கலாம். இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம வறுத்துக்கணும். ஒரு பிரிஞ்சி இலையை வந்து நம்ம சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வறுத்துக்கணும். கொத்தமல்லி நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணும். நல்லா வாசம் வீடே தூக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி எதுக்காக சேர்த்துறேன்னா, அரிசி சேர்த்தும்போது நம்ம குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான். நான் காமிச்ச அளவுக்கு போட்டால் போதும். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு அரிசியும். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதே பேன் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம மிளகாய் தான் வறுக்க போகிறோம். ஒரு 7-8 வரமிளகாய் நான் போட்டுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அது என்ன எல்லாமே நம்ம ஆயிலை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், மிளகாலாம் பாருங்கள் எப்படி சப்பையாக இருக்குது. இது வந்து நல்லா உப்பி வரும், கலர் மாறி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம மிளகாய் எடுக்கணும். இந்த மாதிரி வறுத்து போடும்போது தான் குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா கலர் மாதிரி வரணும். பாருங்கள், எல்லாம் கலர் மாறிடுச்சு. பாருங்கள், எல்லாம் கலர் மாறிடுச்சு. அதே பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதே பேனில் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நான் போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா ஆயிலே வதங்கணும். ஒரு 5 தக்காளி போட்டுக்கிறேன். மீடியம் சைஸ் தான். 5 தக்காளிங்கிறது சரியாக இருக்கும். இது நல்லா ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிறேன் நான்.
வெங்காயம் தக்காளியும் நல்லா ஆயிலே வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் வந்து நான் கசகசா போட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இதையும் ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நான் ஒரு குக்கர் தான் வைக்கிறேன். நம்ம சிக்கனை வேக வைக்க போகிறோம். ஆயில் ஊற்றிட்டு சோம்பு அரை ஸ்பூன், 4 லவங்கம், 2 பட்டை, ஒரு பிரிஞ்சி இலையை போட்டுக்கலாம் தாளிப்புக்காக. ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்பு. 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். கீரி விட்டு தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஆயிலே வதங்கணும். இந்த ஆயிலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் ஆயிலில் போடும்போது நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம ஆயிலே போட்டுக்கிறோம். நல்லா பாருங்கள், ஆயிலோடு நல்லா கலந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நான் சிக்கனை தான் போட போகிறேன். சிக்கனும் நல்லா ஆயிலே வதங்கணும். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும். நல்லா கிளறி விட்டு வேக வைக்கலாம். இந்த ஆயிலே வதங்கும் போது தான் நல்லாயிருக்கும் சிக்கனும். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கரண்டி விட்டு நல்லா கிளறி விடணும். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். 5 நிமிஷம் மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் இது வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். சிக்கன் வந்து ஒரு 7-8 நிமிஷம் வெந்தால் போதும். நான் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நாங்கள் எப்பொழுதுமே சிக்கன் வேக வைக்கும்போது கொஞ்சம் சூப் எடுத்துக்குவோம் வெந்த வாட்டி. பாருங்கள், இப்போ வந்து நான் மூடி போட்டு இது வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலாலாம் ஆறிடுச்சு. மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்குது. இதுலேயே வெங்காயம் தக்காளியும் ஆறிடுச்சு. இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். மிளகாத்தூள் ட்ரையாக இருக்கனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்குது. இதுவும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மசாலா வந்து நம்ம கொதிக்க வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு டைம் சரியாக இருக்கும். சிக்கன் வேகிறதுக்கும் மசாலா கொதிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் போகணும். அதனால் ஒரு 5-6 நிமிஷமாவது நல்லா கொதிக்கணும். இல்லாட்டா மிளகா வாசம் அடிச்சிரும். ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். இது எல்லாமே கலந்து விட்டு ஒரு 5-6 நிமிஷம் இது கொதிக்கட்டும். சிக்கன் வேகிறதுக்கும் மசாலா கொதிக்கிறதுக்கும் டைம் சரியாக இருக்கும். இது கலந்து விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. ஒரு 7-8 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சூப்புக்காக கொஞ்சம் சூப் எடுத்துக்கலாம். இப்போலாம் மழை சீசன் இல்லையா? பாருங்கள், நான் நசுக்கி பார்க்குறேன் சிக்கன் வெந்துருச்சான்னு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக வச்சாலும் ஹார்டாக ஆயிரும். அதனால் ஒரு 7-8 நிமிஷம் வெந்தாவே போதும். நம்ம இப்போ வந்து சூப் எடுத்துக்கலாம். இந்த மழை காலத்துக்கு நம்ம சூப் எடுத்து கொஞ்சம் பெப்பர் போட்டு குடிக்கும்போது நம்மளுடைய நெஞ்சு சளியெல்லாம் போயிடும். அதுக்காக தான் இந்த ஹேபிட் எப்பொழுதுமே எங்கள்கிட்ட இருக்கும். நாங்கள் எப்பொழுதுமே இதை ஃபாலோ பண்ணுவோம். தனியாலாம் சூப் வச்சு நம்ம டைம் வேஸ்ட்டு பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி நான் செஞ்சிருவேன். பாருங்கள், மசாலாவும் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் ரெண்டு இதுக்கு ஒரு 2 பவுலுக்கு மாற்றிக்கிறேன். கொஞ்சம் பெப்பர் கொத்தமல்லி போட்டு நாங்கள் சூடாக அதை குடிக்க போகிறோம். இந்த மழைக்கு நல்லா இதமாகவும் இருக்கும். பாருங்கள், மிளகுத்தூள் தான் போடுறேன். மசாலாவும் பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம சிக்கனில் ஊற்றிட வேண்டியதான். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம டக்குன்னு குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம பேன் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கனோடு சேர்ந்து மசாலாவும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு.
இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதோட சேர்த்திக்கலாம். ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்க வேண்டியதுதான். நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு வாட்டி ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கா நம்ம செக் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி கொதிச்சிட்ருக்கு. உப்பு கம்மியாக இருக்குன்னு உப்பு போட்டுக்கிறேன். இந்த பக்கம் தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஒரு தட்கா பேன் வச்சு நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதே 100 கிராம் சின்ன வெங்காயம் தான் போட்டு தாளிக்கிறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த சாப்பர் வச்சு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த சாப்பரில் எப்படி கட் பண்ணுறதுன்னு இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். இந்த சாப்பர் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நமக்கு, டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், வெங்காயத்தை வந்து நான் ஆயிலில் போட்டுறேன். நல்லா கோல்டன் கலரில் வரணும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன், கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை வந்து நம்ம ஆயிலில் தாளிக்கும் போது போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது ஃப்ளேவர் இறங்கி குழம்பு ரொம்பவே அட்டகாசமாக வாசனையோடு இருக்கும். அப்பப்போ கிளறி விட்டுட்ருக்கணும். பாருங்கள், 2 வரமிளகாய் குண்டு வரமிளகாய் போட்டுக்கிறேன். இதுவும் வாசனைக்காக தான். நம்ம குழம்பு வைக்கும்போது 7 ஊர் மணக்கும்னு சொல்லுவாங்க, அந்தளவுக்கு இருக்கும். உப்பு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். அதுவும் ஆயிலே நல்லா வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் குழம்புல ஊற்றிக்கிறேன். ஊற்றிட வேண்டியதுதான். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து அதையும் ஊற்றிடலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வந்தால் போதும். அடாடாடா, சூப்பராக வாசனை அடிக்குதுங்க. இது சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு சிக்கன் இந்த குழம்பு வந்து சாதத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எதோடையும் சூட் ஆகும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி களி தான் செய்ய போகிறேன். இதை இறக்கி வச்சுட்டு நான் களி செய்யறதுக்கு நான் உலை வைக்க போகிறேன். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பாரு கொதிச்சிருச்சு. இது பாதி அளவு தண்ணியை நான் எடுத்து வச்சிடுறேன். இந்த சுடு தண்ணியை எதுக்காக எடுத்து வைக்கிறேன்னா, இடையில வந்து மாவு வேகும்போது நம்ம இடையில இடையில கொஞ்சம் ஊற்றி ஊற்றி வேக வைக்கணும். அப்போ தான் வந்து களி நல்லா வெந்து நமக்கு வந்து வயிறு வலி இந்த மாதிரி லூஸ் மோஷன் ஆகாது. அதுக்காக தான் நல்லா வேக வைக்கணுங்கிறேன். இந்த மாதிரி கப்பில் வந்து 2 கப் அளவுக்கு வந்து ராகி மாவு தான் எடுத்திருக்கேன்.
அதெல்லாமே கொட்டிட்டேன். இந்த மாதிரி மற்ற எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது தோசை கரண்டி அந்த மாதிரி வச்சு நம்ம இந்த மாதிரி கிண்டலாம். அந்த காலத்துலலாம் கவை வச்சு செய்வாங்க, 2 குச்சி வச்சுட்டு கிளறுவாங்க. எங்கள் மாமியார் அப்படி தான் செய்வாங்க. அதை பார்த்து தான் நானும் கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு இந்த மாதிரி செய்கிறது தான் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், மாதிரி தோசை கரண்டி மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். இதில் வச்சு அந்த மாதிரி இது பண்ணும்போது கிளறும் போது கட்டி இருந்தாலும் உடஞ்சிரும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேம் வந்து நல்லாவே குறைச்சி வச்சிடணும். நல்லா சொல்ட்டி சொல்ட்டி கிளறணும். இப்போ வந்து நம்ம முண்டை வச்சுருக்கிற சுடு தண்ணியை 2 கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வேக வைக்கும்போது தான் நல்லா களி நல்லா வெந்து நல்லா இருக்கும். நல்லா வள வளப்பாக நல்லா குண்டு குண்டாக வரும் நமக்கு களி. வேகாத எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து வயிறு வலி வந்துடும். அதனால் நல்லா வேக வச்சு தான் எடுக்கணும் நம்ம. பாருங்கள், நான் கரண்டியை வச்சு எப்படி சொல்லட்டி சொல்லட்டி கிளறணுன்னு பாருங்கள். நல்லா கிளறும் போது தான் நல்லா களி நல்லா வரும். ஒரு கையில் நான் வந்து துணி பிடிச்சிக்கிறேன், இன்னொரு கையில் தான் கிளறேன். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி களி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள், நல்லா அப்படி திரண்டு வருது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது தான் நம்ம களி நல்லா சாஃப்டாகவும் வரும். ஒரு 5 நிமிஷம் மாதிரி நம்ம மூடி வைக்கலாம், சிம்மில் இருக்கட்டும். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் வந்து கரண்டியில் நல்லா கிளறி விட்றேன் பாருங்கள். இப்படி மசிச்சு விடலாம். அப்போ சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் உடஞ்சிரும். பாருங்கள், நல்லா கைவிடா நல்லா மசிச்சு விடணும். நல்லா அப்படி செய்யும்போது நல்லா களி நல்லா வரும். அப்படி மசிச்சு நல்லா விடணும் பாருங்கள். இந்த மாதிரி கரண்டி தான் வசதியாக இருக்குது எனக்கு. எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கு எது ஈஸியாக அந்த மாதிரி செஞ்சு பழகிக்குங்க. எனக்கு இது ஈஸியாக இருக்குது பாருங்கள். பச்சை தண்ணியை தொட்டு நல்லா ஓரத்தில் நல்லா வலிச்சு விட்டுக்கலாம். வலிச்சு விட்டு அந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். அப்போ தான் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டி கொடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் மாதிரி அப்படியே வேக விட்டுடலாம் மூடி போட்டு. அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். அப்படியே புழுங்கிரும் பாருங்கள்.
இப்போ நம்மளுடைய களியும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் நான் ஒரு கரண்டியில் எடுத்து போட்டுக்கிறேன். எதுக்காக போடுறேன்னா அப்போ தான் குண்டு குண்டாக வரும். எங்கள் மாமியார் வந்து இப்படி தான் செய்வாங்க, அதே மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் செய்யணும். இப்படி செய்யும்போது நல்லா களி வந்து ஒரு சேஃபில் கிடைக்கும் நமக்கு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் சுட சுட நம்மளுடைய அரைச்சி விட்ட சிக்கன் குழம்பு சேர்த்து சாப்பிடும்போது அட அட அடா அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. இது சுட சுட சாப்பிடும்போது சொல்ல வேணாம், அந்த அளவுக்கு இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே குழம்பு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருந்தா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.